வாங்க கிளியா sir. Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து நண்டு சூப் தான் பண்ண போகிறோம். அதுக்கு தான் இன்னைக்கு வந்து நண்டு உரிக்க போகிறோம், நண்டு உடைக்க போகிறோம். வாங்க பக்கத்துல வாங்க. என்னம்மா நண்டு பூரா தோக்கா நண்டா? நல்லா இருக்குமா நண்டு?
நிலா வறண்டா சதை இருக்காது.
ஆ,
நிலா வறண்டா சதை இருக்காது, தண்ணியாக தான் இருக்கும்.
சதை இருக்காதா? இதுலேயுமே இப்போ சதை இருக்காதா?
அவர் தோறம்.
இந்த நண்டு எல்லாமே கையை வச்சு பிடிச்ச கடல் நண்டு தான். எங்கள் போட்டில் வந்து நண்டுக்குன்னு தனியாக வலை கிடையாது. எப்பயாச்சும் இந்த மாதிரி கையை வச்சு நண்டு வந்து பிடிச்சிட்டு வருவாங்க. இது வந்து கொஞ்சம் நிலா இருக்கிறனால இந்த நண்டில் வந்து அந்த அளவுக்கு சதை இருக்காதான். இதில் வந்து சதை இருந்துச்சு, ஆனால் ரொம்ப திக்காக சதை இல்லை. தோக்கா நண்டுனா ஈஸியாக வருதுல்ல.
கட் பண்ணிட்டா.
இதுதான் நண்டு முட்டை. இது வந்து நண்டோட முட்டை. இந்த மாதிரி இருக்கிற நண்டுல வந்து நல்லா சதை இருக்குன்னு சொன்னாரு.
இந்த நண்டு சதை இருக்கும்.
இதுல சதை இருக்குமா? எதுக்கு முட்டை இருந்தா சதை இருக்குமா? அப்போ
இந்த நண்டு தோடு காட்டல.
தோடு கலட்டலையா? அது எப்படி கண்டுபிடிக்கிறது?
இந்த நண்டு சனியோட இருக்குல்ல,
அதனால தோடு கலட்டலை.
இது தோடு காட்டலாம். தோடு கட்டாதது உன்னோட தோடு உடைக்க கஷ்டமாக இருக்கும்.
இந்த நண்டு வந்து கொஞ்சம் தோக்கா நண்டுனால இதில் உள்ள தோடு வந்து ஈஸியாக உரிக்க வருது. மற்ற நண்டுனா கொஞ்சம் உரிக்கிறதுக்கு ஹார்டாக இருக்கும்.
விளக்கமாக இருக்கும்.
அவ்வளவுதான், நண்டு எல்லாம் உடைச்சாச்சு. அங்கிட்டு இப்போ வந்து நண்டை உடைச்சாச்சு. இனி வந்து சூப்பு வைக்க போகிறோம். அப்பாவா உடைக்கவே முழுசா பத்தியாமா?
உடைக்காத, அப்படியே போடு, அப்படியே போடு.
இன்னைக்கு வந்து விறகடுப்பில் தான் சமைக்க போகிறோம். ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி சமைக்கிறது. முன்னாடி கல்யாணம் முடிஞ்சு வந்த புதுசில் வந்து பண்ணை வீட்டில் இருக்கும்போது விறகடுப்பில் தான் சமைச்சிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் கேஸ் வந்ததுக்கப்புறம் கேஸில் சமைக்க ஆரம்பிச்சாச்சு.
அப்புறம் இன்னைக்கு அவர் தான் வந்து சூப் செய்ய போகிறாரு.
இந்தாங்க.
ரொம்ப அதிகமாக கொஞ்சம் மட்டும் வதக்கணும்.
எடுத்துட்டு வாரேன். இந்தாங்க. மிளகு சீரகத்தை நச்சிருங்க லைட்டா. நைங்கம்மா. அப்படி லைட்டாக எடுத்து விட்டு எடுத்து விட்டு நைங்க. ம் ம் போதும். அதில் அப்படி தட்டி வச்சிருங்க. ம் கொண்டாங்க, கழுவிட்டு வரேன். கொண்டாங்க, கழுவிட்டு வரேன். அடி என்ன
என்ன எடுத்துக்கொண்டா?
வாரேன் வாரேன். லைட்டாக இஞ்சி பூண்டையும் நச்சிட்டு அப்புறமா வெங்காயத்தையும் நெய்ங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நெய்ங்க, அப்புறம் நெய்யாது சீக்கிரம். அப்படியே சீரகத்தோடயே தட்டி வச்சிருங்க. எண்ணெயும் ஊற்றட்டா? ம் அடுப்பு கபகபன்னு எரியுது.
வேறு எடுத்து வைக்கணுமா?
ம் அவ்வளோதான்.
அது போடுறத சொல்லு.
போடுங்க எல்லாத்தையுமே. மிளகு சீரகம் இஞ்சி பூண்டு மல்லியில மட்டும் போட்டுறாதீங்க. ம் இதை போட்டுக்கோங்க. ஆ போடுங்க போடுங்க. வெங்காயம். ம் மிளகு சீரகத்தை போட்டுருங்க. இஞ்சி பூண்டு மிளகு சீரகம். ம் அது மிளகு சீரகத்தையும் போட்டுருங்க.
அதையும் போட்டு வதக்கிருங்கம்மா. இதுக்குள்ளையும் தட்டியாச்சு, இதுக்குள்ளையும் தட்டியாச்சு. இந்தாங்க தக்காளி. தீய உள்ள தள்ளி விடுங்க. பார்த்து பார்த்து. நல்லா இருக்கலாமா? இனிமே இதுலயே சமைப்போம் சரியா? வீட்டுக்குள்ள இடைஞ்சலா இருக்கு, இதுலன்னா நல்லா இருக்குல்ல. என்னம்மா நல்லா இருக்கா நல்லா இல்லையா? அம்மா நல்லா இருக்கா நல்லா இல்லையா?
செஞ்சு பார்த்தா தான் தெரியும்.
திண்டு பார்த்ததும் தெரியுமா? இப்படி சமைக்கிறது நல்லா இருக்கான்னு கேட்டேன்.
எனக்கு பழகணும்
அப்ப எங்களுக்கெல்லாம் பழகாததா? நாங்களும் தான் சமைப்போம்.
நேரம் வைக்கல ரெண்டு பேரும் தெரியும்.
நாங்களும் சமைக்க தான் செஞ்சோம். அதுக்குள்ள தண்ணி வருதாம? இந்தாங்க.
தண்ணி ஊற்றலையா?
நண்டை போட்டுக்க, அப்படியே தட்டுங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுருங்க. இந்தா. இப்போ தண்ணி ஊற்றிடுங்க. இந்தாங்க அள்ளிட்டு வரேன். ஊற்றுங்க, ஃபுல்லாக ஊற்றுங்க.
நண்டு தண்ணி விடும்.
போதுமா?
தண்ணி வந்துச்சாமல மோட்டரை போட்டு பார்த்துக்கலாம்ல.
உப்பு பார்த்துட்டு போடுங்கண்ணே. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போடுங்க. நண்டுல திடீர்னு உப்பாக இருக்கும்.
வேகட்டும்.
கொதிக்கவே இல்லை.
போதுமா உப்பு? போடுங்க. பார்த்துட்டு போடுங்க. பிடிங்க, நான் பார்க்க.
ம்.
ம், உப்பு போடுங்க. நல்லா இருக்கு. உப்பு போடுங்க.
போதும்.
காணாது. நல்லா இருக்குமா?
நண்டுலேயே வந்து நிறைய உப்பு இருக்கும். அதனால உப்பு வந்து பார்த்துட்டு தான் போடணும்.
உரப்பு போதுமா?
மூட வேண்டாம்.
கொதிச்சதும் இறக்கிடுவோம்.
இந்த கொஞ்சம்.
அள்ளியில போட்டுருங்க.
இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளவுதான், நண்டு சூப் ரெடி.
போதும், இறக்கிடுங்க. அவ்வளவுதான், ரெடி ஆகி விட்டது சூப்பு. பார்த்து பார்த்து. ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம குடிப்போம்.
அவ்வளோதான். இப்போ வந்து நாங்கள் சூப்பு குடிக்க போகிறோம். நானும் பாப்பாவும் தான் குடிக்க போகிறோம். அவர் வந்து கடற்கரைக்கு போயிட்டாரு, டைம் ஆச்சுன்னு. இப்போ நானும் பாப்பாவும் குடிக்க போகிறோம். நண்டு வைக்கியா? நல்லா இருக்குல்ல?
அவ்வளவுதான், நண்டு சூப்பு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. குட்டி பாப்பாவுக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
இங்கிட்டு வா, ஃபேஸை காட்டு. காட்ட மாட்டியா? நல்லா இருக்கு. நல்லா இருக்குல்ல பாப்பா? பாப்பா பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? வாய் திறந்து சொல்லு. ஆ.